போலீஸ் நிலையங்கள்ல கைதிகள் மட்டுமே ஏன் வழுக்கி விழுகிறாங்க, அதே கழிவறையை பயன்படுத்தக்கூடிய போலீசார்கள் ஏன் வழுக்கி விழுகிறது இல்ல அப்படின்னு சொல்லி 2 நாள் சட்டவிரோதமான முறையில் அந்த திருநெல்வேலி டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு போலீசார் அவரை கடுமையாக கை கால்களை போலீசார் கட்டி வச்சு அடிச்சிருக்கிறாங்க. காலில் சிலிண்டரை தொங்க விட்டு கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. பேச்சு வேலை ஜன்னல் கம்பியை வந்து பிடிக்க வச்சுக்கிட்டு பின்னாடியே 2 பேர் நின்று கிஷோர் குமாரை வந்து கடுமை, அவர் மாமூல் வாங்குறாரு, மிரட்டினாரு அப்படிங்கிறது உண்மையா இருந்தாலுமே கூட சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டியதானே, போலீசார் வழக்கு போட வேண்டியதானே, அதை விட்டுட்டு.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல போலீஸ் நிலையங்கள்ல கைதிகள் மட்டுமே ஏன் வழுக்கி விழுகிறாங்க, அதே கழிவறையை பயன்படுத்தக்கூடிய போலீசார்கள் ஏன் வழுக்கி விழுகிறது இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தது. பொதுவா போலீஸ் நிலையங்களுக்கு விசாரணை அப்படிங்கிற பெயர்ல அழைத்து செல்லப்படக்கூடிய நபர்களை போலீசார் சித்திரவதை பண்றாங்க. பல நேரங்கள்ல கொட்டடி கொலைகள் அப்படிங்கிறது நடந்திருக்குது. அது தொடர்பான சர்ச்சைகளும் தமிழகத்துல பஞ்சமில்லாமல் இருக்கு. அதுல ஒரு வழக்குல தான் மாநில மனித உரிமை ஆணையம் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு 4 லட்சம் ரூபாயை இழப்பீடா வழங்கணும் அப்படின்னு சொல்லியும், அதற்கு காரணமான 2 போலீஸ் அதிகாரிகளிடமிருந்து தலா 2 லட்சம் ரூபாயை கவர்மெண்ட் பின்னாடி வசூலிச்சுக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாங்க. திருநெல்வேலியை சேர்ந்த சந்திரா அப்படிங்கிறவங்க மாநில மனித உரிமைகள் ஆணையத்துல ஒரு வழக்கை தாக்கல் செய்யறாங்க. கடந்த 2019 வருஷம் டிசம்பர் 10ஆம் தேதி திருநெல்வேலி டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து 2 போலீஸ்காரங்க அவங்க நடத்துற மளிகை கடைக்கு வராங்க. அவங்க பையன் பேரு பேச்சுவேல். பேச்சுவேல் எங்கன்னு கேட்டு உள்ள வராங்க. கடையில ஆள் இல்லை. அதனால கடையை வந்து அவங்க அடிச்சு நொறுக்கிட்டு போயிடுறாங்க. சப் இன்ஸ்பெக்டர் விமலன், காவலர் மகாராஜன், அந்த 2 பேரு. அப்ப இந்த சம்பவத்தை திருநெல்வேலி மாநகர கமிஷனர்கிட்ட அவங்க புகாரா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி போலீசார் என் பையனை தேடி வந்தாங்க, பையன் இல்லைன்னு சொன்னோன்னா கடையை இப்படி அடிச்சு நொறுக்கிட்டு போனாங்க, சம்பந்தப்பட்ட போலீஸ் மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை கொடுக்குறாங்க. இதனால மேலும் ஆத்திரமடைந்த அந்த போலீசார் விசாரணைங்கிற பேர்ல பேச்சு வேலை வந்து கூட்டிட்டு போனதாகவும், 2 நாள் சட்டவிரோதமான முறையில் அந்த திருநெல்வேலி டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு போலீசார் அவரை கடுமையாக தாக்கியதாகவும் அந்த புகார்ல சந்திரா தெரிவிச்சிருக்கிறாங்க. போலீஸ் தரப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ராஜா அப்படிங்கிற ஒரு கொடுத்த புகார்ல பேச்சு வேலை நாங்க தேடி கைது செய்ய போனோம், அப்ப அவர் தப்பி ஓட முயன்றாரு, அப்படி தப்பி ஓடினதுல அவர் காலில் காயம் ஏற்பட்டுச்சு, அதனால அவர் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் சிறையில வந்து போட்டோம். பேச்சுவேல் மேல 20க்கும் மேற்பட்ட கேஸ் இருக்கு, அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் அவங்களுடைய தாயார் சந்திரா இந்த மாதிரியான ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாங்க, அதனால போலீஸ் மேல எந்த தவறும் இல்லை அப்படின்னு அவங்க தரப்புல வாதம் முன்வைக்கப்பட்டது. அந்த சந்திராவினுடைய புகாரை விசாரித்த மாநில மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தலைவர் கண்ணதாசன் அந்த விசாரணையில பேச்சுவேலனுடைய கை கால்களை போலீசார் கட்டி வச்சு அடிச்சிருக்கிறாங்க, அது விசாரணையில உறுதியாயிருக்குது. காலில் சிலிண்டரை தொங்க விட்டு கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. பேச்சுவேலை எப்ப கைது பண்ணாங்க, அவருக்கு எப்ப முதலுதவி சிகிச்சை கொடுத்தாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு பதிவுமே போலீஸ் தரப்புல இல்ல அப்படிங்கிறத அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. அப்ப சட்டவிரோதமான முறையில தான் பேச்சுவேல் அந்த போலீசாரால் போலீஸ் நிலையத்தில் வைத்து தாக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத உறுதி செய்ததை அடுத்துதான் தமிழக அரசு உடனடியாக 4 லட்சம் ரூபாயை பேச்சுவேலுக்கு வந்து வழங்கணும், அந்த இழப்பீட்டு தொகையை சப் இன்ஸ்பெக்டர் விமலன், காவலர் மகாராஜனிடமிருந்து ஆளுக்கு 2 லட்சம் ரூபாயை வாங்கிக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. போலீசுக்கு எதிராக இப்படி ஒரு தீர்ப்பு வெளியாகி இருக்கக்கூடிய இதே நாள்ல இதற்கு இணையாக இன்னொரு சம்பவம் சென்னையில நடந்திருக்கு. சென்னை ஓட்டேரி பகுதியை சார்ந்தவர் கிஷோர்குமார், இந்திய குடியரசுக் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர். அவர் ஒரு காய்கறி வியாபாரம் செய்துட்டு வரதாகவும் அவரை விசாரணைங்கிற பேர்ல ஓட்டேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் கடுமையா சித்திரவதை பண்ணி ஆஸ்பத்திரியில வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய அண்ணன் அப்பு அப்படிங்கிறவரு ஒரு புகாரை சொல்றாரு. என்ன நடந்ததுன்னு அவர்கிட்ட நம்ம பேசணும்.
ஹலோ, என் பேர் அப்பு சார்.
மே மாசம் 21ஆம் தேதி சாயந்தரம் அதே பகுதியில் இருக்கக்கூடிய மனோஜ் அப்படிங்கிறவர் நடத்தக்கூடிய ஒரு டீ கடையில ஒரு தகராறு ஏற்பட்டிருக்கு. கிஷோர்குமார் டீ சாப்பிட போனதாகவும் டீ சாப்பிட்டதுக்கு காசு கேட்டதாகவும் என்கிட்டயே நீ காசு கேட்கிறியான்னு சொல்லிட்டு அங்க வாக்குவாதம் நிகழ்ந்ததாகவும், அந்த வாக்குவாதம் நடந்ததை அந்த டீ கடை உரிமையாளர் மனோஜ்ங்கிறவர் வந்து லோக்கல் போலீஸ்க்கு வந்து அந்த வீடியோவை அனுப்பி கொஞ்சம் அவரை வந்து மிரட்டி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டதாகவும், அவர் மனோஜ் சொன்னதின் அடிப்படையில அவர் வீட்டுக்கு வந்த போலீஸ்காரங்க எஸ்ஐ உமாபதி, எஸ்ஐ ஜோதிமணி அவங்க 2 பேரும் கிஷோர்குமாரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு மே 22ஆம் தேதி 3 மணிக்கு கூட்டிட்டு போனதாகவும், 3 மணியிலிருந்து 4:15 மணி வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு கடுமையா அவரை வந்து தாக்கியதாகவும் அப்பு குற்றம் சாட்டுறாரு.
பாத்ரூமில் டாய்லெட் போயிட்டு வாஷ் பண்ணியிருக்கேன், ஸ்மோக் பண்ணின்னு.
சரிங்க.
வீட்டில் போயிட்டு பூட் காலோட ஏறி போயிட்டு வா விசாரிக்கணும் என்னன்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்து செம்ம அடி அடித்து
ம். சரிங்க சார்.
இரும்பு சேர் எடுத்து மார்ல அடித்து பூட் கால்லேயே அடித்து பாதத்தில் செம்ம அடி பலத்த தாக்குதல் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ரிமாண்ட் பண்ணுறோம், எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் வந்து பார்த்துங்க, ஹாஸ்பிட்டல் இட்டு போகிறோம்னு சொல்லிட்டு ஜிஎஸ்சி கூப்பிட்டு போனாங்க செக்கப்புக்கு.
சரிங்க. சரிங்க. ஆ. குறிப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அவங்க அடிச்சிட்டு இருந்ததை போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்பக்கமா இருக்கக்கூடிய ஒரு மாட்டு கொட்டகையிலிருந்து முன்னாபாய் அப்படிங்கிறவர் வந்து பார்த்து அப்புவுக்கு வந்து தகவல் சொன்னதாகவும், ஜன்னல் கம்பியை வந்து பிடிக்க வச்சுக்கிட்டு பின்னாடியே 2 பேர் நின்று கிஷோர்குமாரை வந்து கடுமையாக தாக்கியதாகவும், அவர் வலி தாங்காம அலர்னதாகவும், அதை கேட்டு முன்னாபாய் தன்னிடம் சொன்னதாகவும், அதன் பிறகே குடும்பமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். அப்ப போனப்ப
ஜிஹெச்சுக்கு செக்கப் முடிஞ்சு ஆட்டோவில் ஏறும்போது மயங்கி விழுந்து மூக்கில் வாயில பிளட்டு.
குறிப்பா இரவே வந்து அவரை ரிமாண்ட் பண்ணணும்னு போலீஸ் வந்து ரொம்ப மெனக்கெட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள்ட்ட அவங்க சமாதானம் பேசுனாங்க. இப்படியே வந்து நீங்க அனுப்பிச்சு விட்டுருங்க, நாங்க இன்னைக்கு ரிமாண்ட் பண்ணிடுறோம், நாளைக்கு காலையில வந்து ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. என் தம்பி கிஷோர் குமார் கிட்டையும் போலீஸ்காரங்க என்னடா 3 நாள் ஜெயில இருக்க போற, இருந்துட்டு வா பாத்துக்கலாம், ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சமாதானமா பேசுனாங்க. எங்களை போலீஸ்காரங்க மிரட்டினாங்க. அதாவது போலீஸை பகைச்சிக்கிட்டு நீ ஊருக்குள்ள இருக்க முடியாது, இந்த விஷயத்தை பெருசு பண்ணாத, ஒழுங்கா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு எதிராக அப்பு பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கிறாரு.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
ஆமா ஆமா, போலீஸ் அராஜகம். என் தம்பிக்கு இந்த மாதிரி நடக்குது.
இவன் பேர் பிரகாஷ் எஸ்ஐ. இதெல்லாம் போலீஸ் அராஜகம். என்ன ஜோதிமணி, உமாபதி எஸ்ஐ இவங்கெல்லாம் ஒருத்தர் நான் விசாரணை கூப்பிட்டு வந்துட்டு அடித்து அவனை காயப்படுத்தி எல்லாருமே நாசனம் பண்ணியிருக்காங்க. P2 police station அதிகாரி உள்பட. கையெண்ணா கையாடு கையடா.
குறிப்பா கிஷோர் குமாருங்கிறவரு இந்திய குடியரசுக் கட்சியில மாவட்ட செயலாளராக இருக்கிறதுனால அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்களை போலீசார் லைசன்ஸ் இல்ல, இன்சூரன்ஸ் இல்ல, ஹெல்மெட் போடல அப்படின்னு சொல்லி வழிமறைத்து விசாரிக்கும் பொழுது அந்த நேரங்கள்ல எங்க ஏரியா பசங்க தான் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிஷோர் குமார் அந்த மாதிரி வந்து பேசியிருக்கிறாரு. மற்றபடி வந்து போலீஸை மிரட்டுற மாதிரிலாம் மாமூல் கேட்கிற மாதிரிலாம் எங்கேயும் அவர் வந்து நடந்துகிட்டது கிடையாது. அவரே டெய்லி 2000 3000 காய்கறி வியாபாரத்திலிருந்து அவர் வந்து சம்பாதிக்கிறாரு, அவர் ஏன் மாமூல் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பதில அப்பு நம்ம தரப்புல வந்து சொல்றாரு. குறிப்பா அந்த போலீஸ் அதிகாரிகள் எஸ்ஐ உமாபதி, ஜோதிமணி 2 பேரும் கிஷோர் குமாருக்கு எதிராக ஒரு ஆத்திரத்துல இருந்ததாகவும், ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி அதே பகுதியில காய்லான் கடை வச்சிருக்கக்கூடிய சதீஷ்ங்கிறவர்கிட்ட கிஷோரை ஒழுங்கா இருந்துக்க சொல்லு, அவன் ரொம்ப பண்ணிட்டு இருக்கிறான், அவன் மேல ஏதாவது அடுத்து கேஸ் வந்துச்சுன்னா கையை காலை உடைச்சிருவோன்னு சொல்லி வைன்னு 2 பேரும் வந்து சொல்லியிருந்தாங்க. சொன்ன மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படின்னு அப்பு குற்றச்சாட்டு சொல்றாரு.
நீங்க என் தம்பி பார்க்கறது எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க? எதுக்கு எடுக்கிறீங்க? நீங்க எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க? எதுக்கு எடுக்கிறீங்க வீடியோ? எதுக்கு எடுக்கிறீங்க? பார்க்க விடுங்க. எதுக்கு நீங்க ஏன் எடுக்கிறீங்க? நீங்க ஏன் எடுக்கிறீங்க வீடியோ? எதுக்கு நீங்க ஏன் எடுப்பீங்க? என்ன பார்க்க விடுங்க. என்ன எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
என்னம்மா, எதுக்கு நீங்க எதுக்கு பார்க்க வரீங்க?
பார்க்க போனா வீடியோ இங்க இருக்காங்க என் தம்பி, நான் பார்க்க வரேன்.
நாங்க அப்பயே சொன்னோம்ல, எதுவும் இங்க பார்க்க வரக்கூடாதுன்னு.
என் தம்பி தான்.
நான் ஆல் இந்தியா பிரஸ் மீடியாவில் இருக்கேன் சார்.
யாரா வேணாலும் இரு.
அவரே.
போலீஸ் தரப்புல விளக்கம் கேட்கறதுக்கு இன்ஸ்பெக்டர் தொடர்பு கொள்ள முயற்சி செய்தோம். இன்ஸ்பெக்டர் நமது அழைப்பை ஏற்கல. புளியந்தோப்பு காவல் உதவி ஆணையர் ராஜா நம்ம கிட்ட பேசினாங்க. கிஷோர் குமார் மேல ஏகப்பட்ட இது போன்ற புகார்கள் இருக்கு, அவர் தொடர்ச்சியா அந்த மாதிரி வந்து ஏரியாவில வந்து மாமூல் கேட்டு மிரட்டுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அந்த குறிப்பான அந்த சம்பவத்தை அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கான வீடியோ ஃபுட்டேஜ் எங்க கிட்ட இருக்கு. இவர் மாமூல் கேட்டு கத்தியை காமிச்சு அந்த டீ கடையில வந்து தகராறு வந்து பண்ணாரு.
அம்மா இல்லை, அது கடையில் வேலை செய்ய ஆள், லேடிஸ் ஜென்ஸ்.
அதை விசாரிக்கிறதுக்காக தான் போலீஸ்காரங்க வந்து கூட்டிட்டு வந்தாங்க. மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கூட்டிட்டு வரும் பொழுதுதான் வழக்கமா அந்த அரசியல்வாதிகள் பண்றதை போல எனக்கு நெஞ்ச வலிக்குது, இங்க வலிக்குது, அங்க வலிக்குதுன்னு அவர் சொல்லிட்டு இருந்தாரு. அதனால இரவு நேரம் ஆயிட்டதுனால நாங்க இரவு முழுவதும் அவருக்கு மருத்துவமனையில தங்க வச்சுட்டு காலையில ரிமாண்ட் பண்றதா இருக்கிறோம் அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்றாங்க. என்ன சொல்ல போனா இந்த கிஷோர்குமார் போன்றவர்கள் இந்திய குடியரசுக் கட்சி இது போன்று ஏதோ ஒரு கட்சியில இருப்பதாக காட்டிக்கொண்டு, அல்லது நான் அட்வொகேட் அப்படின்னு சொல்றது, அல்லது நான் பிரஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போலீஸு கிட்ட தங்களுடைய அதிகாரத்தை வந்து காட்டுறது, ஏரியாவுல வந்து தான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு சம்பவங்கள்ல வந்து ஈடுபடுறது, சம்பந்தம் இல்லாத போலீசாரினுடைய நியாயமான விசாரணைகளுக்கு கூட குறுக்கீடு, அவனையும் பிடிச்சிட்டு வந்து இவனையும் பிடிச்சிட்டு வந்து இவங்க மேல ஏன் கேஸ் போடுற, கேஸ் போடாத அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய வேலையில வந்து குறுக்கீடு செய்யறது, அது போன்ற வேலைகளை இவங்க செய்துட்டு இருக்கிறாங்க. இவங்க மேல நம்ம நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்னு சொன்னா கட்சிக்கார ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா மாத்திட்டு இருக்கிறாங்க. இது போன்ற ஒரு அரசியல் கட்சி, வக்கீலு, பிரஸ் இப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க வந்து மாமூல் வாங்குறதும் கட்ட பஞ்சாயத்துகள் செய்யறது, இது போன்ற வேலைகளை செய்யறதை இவங்க வாடிக்கையா வச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா சென்னையில இது போன்ற பகுதிகளில் இது போன்ற நபர்களுடைய எண்ணிக்கைங்கிறது அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு குறித்து அப்புவிடம் நாம் கேட்டப்ப அவர் மாமூல் வாங்குறாரு, மிரட்டினாரு அப்படிங்கிறது உண்மையா இருந்தாலுமே கூட சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டியதானே, போலீசார் வழக்கு போட வேண்டியதானே, அதை விட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த மாதிரி வந்து சித்திரவதை பண்ணலாமா, இந்த மாதிரி வந்து அடிக்கிறது வந்து நியாயமா அப்படிங்கிற கேள்வியை அப்பு முன்வைக்கிறாரு. பொதுவாக தமிழகத்துல போலீசாரினுடைய இது போன்ற நடவடிக்கைகளுக்கு இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. ஒண்ணு, ரவுடிசத்துல ஈடுபடக்கூடிய நபர்கள், அந்தந்த ஏரியாவுல கெத்து காட்டக்கூடிய நபர்கள், அது போன்ற நபர்களை அது போன்ற சம்பவங்கள் நிகழும்போது போலீசார் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்களா, கையை காலை முறிக்கணும், நாலு தட்டு தட்டணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து வருது. இன்னொரு பக்கம் அவன் என்னதான் தப்பு செஞ்சிருந்தாலும் கொலையே செய்திருந்தாலும் அவன் மேல வந்து கை வைக்கிறதுக்கு வந்து உரிமை கிடையாது, போலீஸ் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அது போல நடவடிக்கை அவங்க வந்து எடுத்துட்டு போகணும். எஃப்ஐஆர் போடுங்க, தொடர்ச்சியா குற்றங்கள்ல ஈடுபடுறாங்களா, அதான் குண்டாஸ் இருக்குது, குண்டாஸ் போடுங்க, ஜெயிலே வச்சிருங்க, அதை விடுத்துட்டு கையை காலை உடைக்கிறது இது போல வந்து சித்திரவதைகள் பண்றதுங்கிறது தப்பு அப்படிங்கிற ஒரு வாதம் முன்வைக்கப்படுது. மிக முக்கியமா ரவுடிகளுக்கு எதிராக இது போன்ற போலீசார் நடவடிக்கைகளை எடுக்கும் போது பெரிய அளவுக்கு ஒரு எதிர்ப்பு தமிழகத்துல கிளம்புனது கிடையாது. ஆனா சாமானியர்கள் பாதிக்கப்படும் பொழுதுதான் தமிழகத்துல இந்த போலீஸுக்கு எதிரான ஒரு மனநிலைங்கிறது மேலோங்குது. குறிப்பா தமிழகத்துல ஒரு குறிப்பிடத்தகுந்த வழக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கு. கடந்த 2020 அந்த கொரோனா ஊரடங்கு காலத்துல கடையை மூடுறது தொடர்பா நடந்த ஒரு வாய் தகராறு, அதுல அப்பா மகன் பென்னிக்ஸ் ஜெயராஜ் அவங்க ரெண்டு பேர்த்தையுமே சாத்தான்குளம் போலீசார் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் சித்திரவதை செய்ததுல 19ஆம் தேதி சம்பவம் நடக்குது. மறுநாள் அவர்களை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு வந்து சித்திரவதை பண்றாங்க. 22ஆம் தேதி 23ஆம் தேதி அடுத்த ஒரு நாள் இடைவெளியில இருவருமே இறந்து போறாங்க. அப்ப அந்த வழக்க நீதிமன்றமே தாமாக முன்வந்து அந்த வழக்கு விசாரணையை தொடர்ந்தது. அவங்க 5 வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த வழக்குல எந்த ஒரு தீர்வும் கிடைக்கலன்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட ஜெயராஜினுடைய மகள் பெர்சியும் ஜெயராஜினுடைய மனைவியும் நீதிக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்ல போனா, எங்க அப்பாவையும் எங்க அண்ணனையும் சித்திரவதை செய்து கொன்ன போலீஸ்காரங்க நிம்மதியா இருக்கிறாங்க, நாங்க தான் நிம்மதி இல்லாம தவிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பா ஜெயராஜ் பென்னிக்ஸ் காவல் நிலையம் மரணம் நடந்த போதே அப்போதைய முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி தனது அரசுக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்கள் எழுந்த நிலையில அதை சிபிஐக்கு நாங்க வந்து இந்த வழக்கு விசாரணையை மாற்றி உத்தரவிடுகிறேன் அப்படின்னு சொல்லி வழக்கையும் சிபிஐக்கு மாத்தி இருந்தாரு. ஆனா சிபிஐக்கு மாற்றின பிறகும் வழக்குல பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இல்லை. அதாவது குறிப்பா நீதிமன்ற விசாரணையில இந்த வழக்கு தேக்க நிலையில இருக்கு. குறிப்பா இந்த வழக்கை விசாரிப்பதற்கு சிறப்பு நீதிபதி இன்னும் நியமிக்கப்படாம இருக்கு. அதற்கு பதிலா இன்சார்ஜில தான் ஒரு நீதிபதி இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காரு. அவருடைய வேலை நேரத்துக்கு ஏற்ப இந்த வழக்குல ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் விசாரணை நடக்குது. இந்த வேகத்துல போனா எங்களுக்கு எப்ப நீதி கிடைக்கும் அப்படிங்கிறத பெர்சி சுட்டி காட்டுறாங்க. அப்ப இந்த பின்னணியில தான் 2019வது ஆண்டுல நிகழ்ந்த அந்த பேச்சுவேலுக்கு எதிராக நடைபெற்ற அந்த போலீஸ் சித்திரவதைக்கு எதிரான ஒரு தீர்ப்பை, ஒரு நிவாரணத்தை மாநில மனித உரிமைகள் ஆணையம் வழங்கியிருக்கு. தமிழ்நாட்டுல இன்னைக்கு கட்சிகளுக்கு பஞ்சம் கிடையாது, வண்ணங்களுக்கும் குறையில்லாத அளவுக்கு தான் இன்னைக்கு கட்சிகள் இருக்கு. நான் இந்த கட்சியில இருக்கிறேன், நான் வக்கீலா இருக்கிறேன், நான் பிரஸ்ல இருக்கிறேன்னு சொல்லிட்டு இது போன்ற நபர்கள் கட்ட பஞ்சாயத்துல ஈடுபடுறது, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனை வந்து தன்னுடைய கட்டுக்குள்ள வந்து வச்சுக்கணும்னு வந்து முயற்சி பண்றது, பல்வேறு சட்டவிரோதமான வேலைகள்ல வந்து மறைமுகமாக அவர்கள் துணை நிற்பது, குறிப்பா ஏரியாக்காரங்க யாரையாவது வந்து போலீசார் ஒரு சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கைக்காக அவர்களை அணுகும் போது கூட அதற்கு முட்டுக்கட்டையாக என் ஜாதியாளு, என் கட்சிக்காரன், என் சொந்தக்காரன் சொல்லிட்டு வந்து இவங்க சிபாரிசுக்கு போகிறது, போலீஸோட மல்லு கட்டுறது, அந்த பகுதியை சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாற்றுறது, இது தமிழகத்துல பரவலா நடந்துட்டு இருக்கு. அப்ப இதை காரணம் காண்பித்து தான் போலீசாரும் தங்களுடைய இந்த போலீஸ் நிலைய சித்திரவதைகளை அல்லது மாவுக்கட்டு போடக்கூடிய விவகாரங்களை நியாயப்படுத்துறாங்க. பொதுவுல போலீசார் தங்களுடைய கடமையை சட்ட ரீதியாக அவர்களை அணுகுவதுதான் சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறத தான் சமூக ஆர்வலர்கள் இந்த விஷயத்துல முன்வைக்கக்கூடிய கருத்தா இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.